அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இறைவா, எங்கள் பாவங்களை பொறுத்தருள்வாயாக. இறைவா, எங்களை மன்னிப்பாயாக. இறைவா, எங்கள் மீது கருணை காட்டுவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எதிரிகளிடமிருந்து எங்களுக்கு பாதுகாப்பும் உதவியும் செய்வாயாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பத்ர் போர்க்களத்தின் போது அன்றைய இரவு முழுவதும் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக உதவி தேடி வந்தார்கள். பத்ர் போர்க்களம் காலையிலே நடைபெற போகிறது என்று சொன்னால் அன்றைய இரவு முழுவதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினார்கள். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக நஸ்தகீஸ் என்கின்ற துவாவை அதிகமாக ஓதி வந்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். இந்த அல்லாஹ்விடத்தில் அவர்கள் இரவு முழுவதும் கேட்டதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில அதை பற்றி சொல்லும் பொழுது, பத்ருனுடைய களத்தில், பத்ருனுடைய போர்க்களத்தில் உங்களுக்கு அத்தாட்சி உள்ளது என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். என்ன அத்தாட்சி இருக்குது அப்படின்னு சொன்னா, மிஸ்லைஹிம் ரஅயல் அயின், நிராகரிக்கக்கூடிய அந்த எதிரிகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எதிர்த்து போர் செய்த அந்த எதிரிகள், அந்த எதிரிகளுடைய கண்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நிராகரிப்பவர்கள் தங்களை இருமடங்காக பார்த்தார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். சஹாபா பெருமக்களை அந்த நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்கள் இருமடங்காக பார்த்தார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா, மலக்குகளை அந்த போர்க்களத்துல இறக்கி மலக்குகள் போர் செய்தார்கள் என்பதாக இந்த வரலாறுகள், இந்த ஹதீஸினுடைய வரலாறுகள் நம்ம எடுத்து பார்க்கிறோம். சஹாபா பெருமக்கள் ரொம்ப குறைவானதான், ரொம்ப குறைவானவர்கள் தான் பத்ர் போர்க்களத்தில பங்கு பெற்ற சஹாபா பெருமக்கள் முன்னூத்தி பதிமூணு நபர்கள் மட்டும்தான். ஆனால் எதிரிகள் எண்ணிக்கையிலும் கூட இருந்தாங்க, ஆயுதங்கள் நிறைய இருந்துச்சு. அப்ப எல்லாம் வல்ல இறைவன் எப்படி உதவி செஞ்சான் அப்படின்னு சொன்னா, மலக்குகளை அல்லாஹ் இறக்கி கொடுத்தான். அந்த எதிரிகள் தங்களை இருமடங்காக பார்த்தார்கள். இதுல உங்களுக்கு படிப்பினை இருக்குது என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யுஅய்யிது பினஸ்ரிஹி மன் யஷா.
அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு உதவி செஞ்சிருவான். அல்லாஹ் யாருக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நாடுறானோ அவங்களுக்கு என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் உதவி செஞ்சிருவான். அப்ப அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு வேணும் தேவை அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தனக்கு நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நாடணும். அல்லாஹ் யாருக்கு நாடுவானா? யாரு அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் உதவியை நாடுவான். யாரு அல்லாஹ்ட்ட யாரெல்லாம் எனக்கு உதவி செய்ய உதவி செய்ய என்பதாக கேட்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். பத்ருடைய போர்க்களத்துல விடிஞ்சா போர், இரவு முழுவதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அவங்க கேட்காமலே இருந்தாலும் அல்லாஹ் உதவி செஞ்சிருப்பான். அவங்க இரவு முழுவதும் அழுது கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க கேட்காம சும்மா இருந்திருந்தாலும் அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பான். இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரவு முழுவதும் கேட்டாங்க, அழுது அழுது கேட்டாங்க. யா அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. உன்னுடைய உதவி இருந்தா தான் நாங்க ஜெயிக்க முடியும்னு சொல்லி சொன்னாங்க. இதோட நீ எங்க இந்த போர்க்களத்துல எங்களுக்கு தோல்வி அடைஞ்சிட்டோம்னு சொன்னா உன் மார்க்கத்தை சொல்வதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. எனவே எங்களுக்கு நீ வெற்றியை கொடு, எங்களுக்கு உதவியை கொடு என்பதாக விடிய விடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தூங்காமல் அல்லாஹ்விடத்துல கேட்டதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் கேட்பதை விரும்புகின்றான். ஒரு அடியான் அல்லாஹ்ட்ட எவ்வளவு தூரம் கேட்கிறானோ, எவ்வளவு தூரம் அல்லாஹ்ட்ட நம்ம துஆ செய்வோமோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் நம்ம மீது பிரியப்படுகின்றான். எனவே தான் வல்லாஹு யுஅய்யிது பினஸ்ரிஹி மன் யஷா, அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு உதவி செய்வான் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையில ஒரு வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, யார் அல்லாஹ்ட்ட அதிகமாக கேட்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை அவர்கள் பார்ப்பார்கள், அல்லாஹ்வினுடைய உதவியை அவர்கள் பார்ப்பார்கள், அல்லாஹ்வினுடைய வல்லமையை அல்லாஹ் அவர்களுக்கு காட்டுவான். இதெல்லாம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல யார் அதிகமாக கேட்கிறாங்களோ, யா அல்லாஹ் எனக்கு இது வேணும், யா அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பு வேணும், யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய உதவி வேணும் என்பதாக யார் அதிகமாக இறைவனிடத்திலே கையேந்துகின்றார்களோ, அதிகம் அதிகம் அல்லாஹ்வின் பக்கமே சார்ந்து இருக்கின்றார்களோ, அல்லாஹ்வின் இடத்திலே எப்போதுமே கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு இந்த உதவி அல்லாஹு தஆலா எல்லா நிலையிலையும் வழங்குவான். அவன் வழங்கக்கூடிய உதவி எந்த வழியில வரும்னு நாம் அறிந்திருக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய உதவியை கொண்டு என்ன செஞ்சிருவான்? பாதுகாத்துருவான். இந்த நபர்களுடைய பாவங்களை யார் அல்லாஹ் அதிகமாக கையேந்துகின்றார்களோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் பொறுத்தழுகின்றான், அவர்களுக்கு கருணை காட்டுகின்றான், அவர்களுக்கு மன்னிப்பை வழங்குகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இது முதலாவது விஷயம். இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நெருப்பிலான கடிவாளங்கள் சில மனிதர்களுக்கு மறுமை நாள்ல போடப்படும். அவங்க வாய்க்கு நெருப்பாலான கடிவாளத்தை கொண்டு அல்லாஹ் பூட்டு போடுவான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதற்கு அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மார்க்க சம்பந்தமான மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய கல்வியை ஒருத்தர் கத்துக்கிட்டார். மார்க்க சம்பந்தமான மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய கல்வியை ஒருவருக்கு அல்லாஹ் கொடுத்து அதை அவர் மக்களிடத்துல சொல்லாமல் மறைத்து கொண்டார் என்று சொன்னால், யௌமல் கியாமத்தி பி லிஜாமி மினன் நார், மறுமை நாளையில நெருப்பாலான கடிவாளத்தால் அவருடைய வாய்க்கு பூட்டு போடப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் இடம்பெறும். இப்ப இந்த மார்க்க சட்டங்கள், மார்க்கத்தினுடைய கல்விகள், இதை நாம எவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்கிறோமோ அவ்வளவு தூரம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். நாம என்ன ஹதீஸ் என்ன ஹதீஸை தெரிஞ்சிருக்கிறோமோ, நாம என்ன குர்ஆன் ஆயத்தை தெரிஞ்சிருக்கிறோமோ, மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் எது நமக்கு தெரியுதோ அதை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏதோ ஒரு வழியில போய் என்ன செஞ்சிடணும், அதை கொண்டு போய் சேர்க்கணும். இறைவனுடைய கட்டளைகள் என்னென்னலாம் நமக்கு தெரியுதோ அதெல்லாம் போய் சொல்லணும். குர்ஆன் ஹதீஸ்ல நமக்கு என்ன தெரியுதோ அதை போய் சொல்லணும். யார் யாருக்கு நீங்க சொல்லணும்? பாதை மாறக்கூடியவர்கள், மார்க்கத்தை பத்தி, அதாவது அஹ் நம்முடைய இஸ்லாத்துல இருந்து கொண்டே முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டே மார்க்கத்தை பற்றி தெரியாதவங்க அவங்கள்ட்ட போய் சொல்லணும். இது நீ செல்ல நீ செல்லக்கூடிய வழி தவறான வழி, நீ செல்லக்கூடிய பாதை சரியான பாதை இல்லை, நீ ரொம்ப மார்க்கத்திற்கு முரண்பட்டு வாழ்ற என்கின்றதை அவங்கள்ட்ட சொல்லி இறைவனுடைய கட்டளைகளை குர்ஆன் ஹதீஸ சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். தெரிஞ்சும் சொல்லாம இருந்தா பில் இஜாமி மினன்னார், அவருடைய வாயில நெருப்பாலான கடிவாளத்தை கொண்டு அல்லாஹ் பூட்டு போடுவான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வழிகேட்டுல போகக்கூடியவர்கள் அந்த சகோதரர்களை பொறிச்சு நீ போறது வழிகேடான விஷயம் என்பதாக அவங்களுக்கு என்ன செய்யணும், மார்க்கத்தினுடைய நமக்கு தெரிந்த நாம் எதை அறிந்திருக்கிறோமோ அந்த மார்க்க சட்டங்களை குர்ஆன் ஹதீஸை எடுத்து சொல்லணும். தெரியாதவர்கள் அறியாதவர்கள் இன்னும் சொல்ல போனா நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன, குர்ஆன் என்ன, ஹதீஸ் என்ன, நாம எதை தெரிஞ்சுக்கிறோமோ அதை நம்ம பிள்ளைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணும். மனைவிக்கு சொல்லணும், கணவன் மனைவி கணவனுக்கு சொல்லணும், கணவன் அறிந்தவனாக இருந்தால் மனைவிக்கு சொல்லணும், மனைவி அறிந்தவனாக இருந்தால் கணவனுக்கு சொல்லணும், பெற்றோர்களுக்கு இடத்துல சொல்லணும், உறவினர்கள், நண்பர்கள், இவங்களை மாதிரி எல்லா நபர்களுக்கும் மார்க்க சம்பந்தமான என்ன விஷயத்தை நாம கத்துக்கிட்டோமோ அதை கொண்டு போய் எட்டி வைக்கணும். இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஹதீஸ் நான் பார்த்தேன், இன்னைக்கு நான் பள்ளிவாசல்ல ஒரு ஹதீஸ் ஒண்ணு கேட்டேன், இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஹதீஸ நான் ஒண்ணு படிச்சேன், இன்னைக்கு ஒரு குர்ஆன் வசனத்தினுடைய ஒரு விளக்கத்தை நான் பார்த்தேன், அதுல அல்லாஹ் இப்படி சொல்றான் என்பதாக மார்க்க சம்பந்தமான கல்வியை, எந்த அறிவை அல்லாஹ் நமக்கு வழங்கினானோ, ஒருவருக்கு அல்லாஹ் வழங்கிட்டான்னு சொன்னா அதை அவர் மறைக்க கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதை நீங்க எடுத்து சொல்லணும். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மார்க்க சம்பந்தமான விஷயங்களை நீங்க என்ன செஞ்சிடணும், தயங்காமல் எடுத்து சொல்லிவிட வேண்டும். அப்படி ஒருத்தர் சொல்ல சொன்னார் அப்படின்னு சொன்னா அதுதான் இறைப்பணி. அதுக்கு பேரு தான் என்னங்க, தஅவா என்பதாக சொல்லுவார்கள். அதுதான் இறைப்பணி. இந்த இறைப்பணியை எவர் மேற்கொள்கின்றாரோ, தான் சந்திக்கக்கூடிய சகோதரர்களிடத்திலெல்லாம், தன்னுடைய குடும்பத்தார்களிடத்திலெல்லாம் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை, குர்ஆன, ஹதீஸை எவர் அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கின்றாரோ, எத்தி வைத்துக் கொண்டே இருக்கின்றாரோ, அவர் எதை தெரிஞ்சுக்கிட்டாரோ அதை எத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறாரோ, அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் சிறந்த பாதுகாப்பை வழங்குவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருக்கு அல்லாஹ் சிறந்த பாதுகாப்பை வழங்குவான். அவருக்கு அல்லாஹ் கருணை என்கின்ற அவனுடைய கருணையை அல்லாஹ் அவனின் மீது காட்டுவான். அது மட்டுமல்லாமல் அவருடைய பாவங்களை அல்லாஹ் பொறுத்தருள்வான், அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ரெண்டு. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க எந்த நிலையில இருந்தாலும் நல்ல வழியில உறுதியாக நில்லுங்க. நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் நல்வழியில் நீங்கள் உறுதியாக நில்லுங்கள். அதுதான் உங்களுடைய இரு உலக வாழ்க்கைக்கும் சிறந்ததை பெற்று தரும். எவர் ஒருவர் நல்வழியில் உறுதியா நிற்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா இரு உலகிலும் வெற்றியை வழங்குவான், அவருக்கு அல்லாஹ் கருணையை வழங்குவான், பாதுகாப்பை வழங்குவான், அவருடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பாவங்களை பொறுத்தருள்வானாக, நம் மீது கருணை காட்டுவானாக, நமக்கே சிறந்த பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹ்.